ஜெய் ஸ்ரீ மாத்திரை நமக ஜெய் குருத ஜெய் குரு பரசுராம் நான் இன்னைக்கு நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புத்தாண்டு பலன்கள் கடக ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம் இப்போ இந்த வருடம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் வந்து எப்போ பிறக்குது அப்படின்னா மார்கழி மாதம் பதினைந்தாம் தேதி புதன்கிழமை நள்ளிரவு பன்னெண்டு மணிக்கு கார்த்திகை நட்சத்திரம் ராசி துவாதசி தீதி பாலவ கரணம் சுப யோகத்துல கன்னியா லக்னத்துல இந்த வருடம் வந்து பிறக்குது கடக ராசியை பொறுத்த வரைக்கும் நிறைய நல்ல பலன்கள் தான் இருக்குது நீங்க கவலையப்பட வேண்டாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு படு மோசமாக இருந்திருக்கும் ஆனா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து ரொம்ப சூப்பர் பேட் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன் ஆனா ரொம்ப நல்லா இருக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இருந்த கஷ்டம் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இருக்காது அதுக்கு நான் கேரண்டி அப்படின்னு தான் நான் சொல்லுவேன் நல்ல பலன்கள் இருக்கு இவ்வளோ நாளாக இந்த அஷ்டமது சனி பரிபூரணமாக உங்களுக்கு விலகிருச்சு ராகுவும் கிட்டத்தட்ட போகக்கூடிய நிலைதான் ராகு எதுவும் போகக்கூடிய நிலை தான் குருவும் வந்து எவ்வளவு நாள் உங்களுக்கு மறைஞ்சிருந்துச்சு இந்த குருவும் வந்து ஜூனுக்கு அப்புறம் உங்களுக்கு வந்துடுவாரு எல்லா கிரக நிலைகளும் ஓரளவு கொஞ்சம் பொசிஷன் மாறுது அதனால அபாடா அப்படின்னு ஒரு மூச்சு விட்டுக்கலாம் அந்த மாதிரி ஒரு நல்ல அமைப்புகள் தான் உங்களுக்கு இருக்குது நிறைய நன்மைகள் தான் இருக்குது கெடு கெடுபலன்ல இருந்து நீங்க தப்பிச்சு வந்துட்டீங்க இந்த வருடம் அப்படின்னு வச்சுக்கோங்க இப்போ நான் சொல்லக்கூடியது வந்து பொது பலன்கள் தான் நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அக்யூட்டான பலன்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா உங்களுடைய சுய சுயஜாதகத்தில் கிரகநிலை நிலைகள் அதே மாதிரி கோச்சாரத்தில் கிரக நிலைகள் இப்போ என்ன திசா புத்தி அப்படிங்கிறதெல்லாம் கால்குலேட் பண்ணி ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அக்யூரட்டான பலன்களை நம்ம சொல்ல முடியும் இருந்தாலும் நான் சொல்லக்கூடிய இந்த பொது பலன்கள் வந்து எயிட்டி பர்சன்ட் கரெக்டாக தான் இருக்குங்க உங்களுக்கு வந்து வருட ஆரம்பத்துலேயே இந்த வருடம் வந்து நல்ல காசு பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு இது சூப்பரான வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படிங்கிறது வந்து குரு பன்னெண்டுல இருந்தாலும் உங்களுக்கு வந்து ஆறாவது மாசத்துக்கு அப்புறம் வந்து குரு வந்துடுறாரு உங்க ராசிக்கு வந்துடுறாரு பொதுவாவே நிவர்த்தி நல்ல நிவர்த்தி அதே மாதிரி பாக்கிய சனியா மாறுகிறாரு சனி வந்து பாக்கிய சனியா மாறுகிறாரு ராகு ராகு வந்து அஷ்டம பலன்களை உங்களுக்கு செய்ய மட்டாரு பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா சனி பாக்கிய சனியா இருக்கனால பல சகல விதமான சௌபாக்கியங்களும் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய அமைப்புகள் தான் இருக்குது அதனால கவலையப்பட வேண்டாம் ராகுக்கு மட்டும் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா துர்கை வழிபாடு பண்ணுங்க இந்த அஷ்டமத்தில் ராகு இருக்கும்போது நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள்ல உங்களுக்கு வந்து நீங்க செய்யறது தப்பா ரைட்டான்னு தெரியாது அதே மாதிரி நிறைய முயற்சிகள் போட்டிருப்பீங்க ஆனால் அதுக்குண்டான பலன்களே கிடைக்காம இருக்கும் அந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க தயவு செய்து வந்து என்னன்னா துர்கை வழிபாடு காளி வழிபாடு ராகு காலத்துல சனிக்கிழமை போடுங்க சனிக்கிழமை இருந்து பத்தரை மணி வரைக்கும் ராகு காலமா இருக்கு அந்த வழிபாடு அல்லது காளி ஏன் சொல்றோன்னா காலத்தை வென்றவள் அதனால காளி வழிபாடு பண்ணுங்க இது ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுக்கும் மன தைரியத்தை வளர்த்து வளர்த்துட்டும் சரி நான் புதுசா இந்த வருடமாவது பிசினஸ் ஆரம்பிக்கலாமா அப்படின்னு கேக்குறீங்க அப்படின்னா சொன்ன ஆரம்பிக்கலாம் அஷ்டம சனி நீங்கிருச்சு சகல விதமான சௌபாக்கியம் கொடுக்குது ஒன்பதுல தான் வந்து சனி இருக்காரு பன்னெண்டாம் இடம் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் தானோ அதுலேயே குரு இருக்காரு அதனால நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் உழைக்க தயாரா இருக்கீங்க அப்படின்னா இன்வெஸ்ட்மென்ட் பண்ணலாம் நர்சஸ் பண்றதுக்கு இது ரொம்ப ரொம்ப நல்ல டைம் தான் நீங்க தாராளமா பண்ணலாம் குரு பன்னெண்டுல இருந்து ஆற பாக்குறாரு கொஞ்சம் கூடுதலாக உழைக்கணும் உழைச்சிங்க அப்படின்னாலே கை மேல பலன் கட்டாயம் உங்களுக்கு கிடைச்சிடும் ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது அவர் என்ன பண்ணுவாரு அப்படின்னா வருமானம் வரதுல தடைகளை உண்டு பண்ணுவாரு இந்த தடைகளை நீக்கிறதுக்கு ஞாயிற்றுக்கிழமை யமகண்ட நேரம் வருது இல்லீங்களா அந்த டைம்ல வந்து நீங்க என்ன பண்ணனும் அப்படின்னா விநாயகருக்கு தேங்காய் எண்ணெயில தீபம் போடுங்க அதுவே போதுமானது கணபதி வழிபாடு காளி வழிபாடு இதை ரெண்டுமே இந்த வருஷத்துல ரொம்ப அதிகமாக பண்ணுங்க எவ்வளவு பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி அத்தனையில இருந்து விடுபட்டு சக்சஸ் ஆயிடுவீங்க உங்களுக்கு வாழ்க்கையில நல்ல யோக பலன்கள் வேணும் அப்படின்னா இந்த ரெண்டு சிம்பிளான வழிபாடு பொதுவாகவே நான் நிறைய விஷயங்கள் வந்து ரொம்ப சிம்பிளா சொல்றேன் அதனால யாருமே யாருமே மதிக்க மதிக்க மாட்டேங்கிறாங்களா என்னன்னு எனக்கு தெரியல பட் ஆனால் பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா எளிமையாக சொல்லக்கூடிய விஷயங்களுக்கு மதிப்பு இருக்க மாட்டேங்கிறது அது என்னன்னு தெரியல கணபதி வழிபாடு பண்ணுங்க காசு பணம் வந்துடும் தொழில் மூலியமா நல்ல வருமானம் பார்க்கணும் அப்படின்னா எமகண்ட நேரத்தில் கணபதி வழிபாடை பண்ணிக்கோங்க அது ரொம்ப ரொம்ப நல்லது இவ்வளோ நாளாக தடைகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த தடைகள் எல்லாம் போக்கும் உங்களுக்கு வரக்கூடிய பணம் முக்கியமாக நிறைய கமிட்மெண்ட் பண்ணியிருப்பீங்க அது எல்லாமே உண்டான அமைப்புகள் இருக்கு ஒரு பெரும் தொகை இந்த வருடம் உறுதியாக உங்களுக்கு வரும் தொழில்நாட்டுக்கு தொழில் ரீதியா வந்து பாத்தீங்கன்னா வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடியது பன்னெண்டாம் இடத்துல இருக்க குருனால வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய அமைப்புகள் இருக்கு குரு வந்து உங்க ராசிக்கு வரும்போது நிறைய மாற்றங்கள் இருக்கு ஒரு சிலருக்குள்ள பிசினஸே மாற்றுறது அதே மாதிரி நிறைய பேருக்கு வந்து இடமாற்றம் இருக்கு தொழில் ஸ்தாபனத்தை வேற இடத்துல மாத்தி சேஞ்ச் பண்றது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கிடைக்கும் அதனால தாராளமா நீங்க பண்ணலாம் ஒரு சிலருக்கு வந்து வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்புகள் வெளிநாட்டுல போய் பிசினஸ் ஆரம்பிக்கிறது இந்த மாதிரி அமைப்புகள்லாம் வந்துடும் இவ்வளோ நாளாக எந்த விஷயத்தினால தடைபட்டு இருந்துச்சும் அந்த தடையெல்லாம் போகுது உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமா இருக்குது இவ்வளோ நாளாக பிரச்சனைகள் இருந்திருக்கும் ஆனால் இனி எந்த பிரச்சனையும் கிடையாது அதனால தாராளமாக நீங்க நினைச்ச விஷயங்களை செய்யலாம் உங்களுக்குன்னு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் நிறைய பேத்துக்கு வந்து ஜாப் சேஞ்ச் பண்றது அந்த உத்தியோகம் வந்து இந்த இடத்துல நம்ம வேலை பார்த்தா நல்லா இருக்கும்ல அப்படின்னு நீங்க நினச்சிருப்பீங்க அந்த இடத்துல வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு தானாக தேடி வரும் உங்களுக்காகவே கால்ஸ் வரும் அதனால் இன்ட்ரி அட்டன் பண்ணுங்க நிறைய புது புது முயற்சிகள் பண்ணுங்க எல்லாமே சக்ஸஸ் ஆகும் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப அருகிங் உண்மையாக um இருக்கு வந்து பாத்தீங்கன்னா கேது இருக்காரு ரெண்டாம் இடத்துல கேது இருக்கிறது வந்து அவ்வளவு பிரசக்தியா நான் சொல்ல மாட்டேன் அதனால குடும்பத்துல வந்து ரொம்ப நிறுத்தி நிதானமா வார்த்தைகளை விடுங்க வெளியில பிரஷரா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரஷரை வந்து குடும்பத்துல இறக்கி வச்சிடாதீங்க பொதுவாவே வந்து கடக ராசி நேயர்கள் வந்து கடக ராசிக்காரன் எப்படி இருப்பாங்க அப்படின்னா குடும்பத்துக்காக ஓடி ஓடி உழைக்கக்கூடிய நபர் தான் ஸோ அதனால வந்து நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களோட ஃபேமிலியில தான் இருக்கு அதனால அவங்க கிட்ட உங்க டென்ஷனை காமிக்காதீங்க அது வந்து நீங்க உங்களுக்கு கஷ்டமோ நஷ்டமோ ரொம்ப எப்பவுமே சந்தோஷமா இருக்கிறது குடும்பத்துலதான் இருக்கணும் அதனால குடும்பத்துல செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் சரி பேசக்கூடிய விஷயங்கள ரொம்ப கவனமாக இல்லை அப்படின்னா உங்களை புரிஞ்சுக்காம அவங்கள உங்க மனசை நோக்கடிக்கிறதுக்கு உண்டான அமைப்பெல்லாம் ஏற்படுத்த போயிடும் சோ அதனால கவனமாக இருங்க வருமானத்துல தடைகள் இருக்கும் ஆனா அந்த வருமானம் வந்தே தீரும் கால தாமதமாகி வருமே தவிர வராம போகாது சரி சனியோட பார்வை வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாம் இடத்துக்கு இருக்கு கடனால எவ்வளவு கஷ்டங்கள் இருந்துச்சோ அத்தனை கஷ்டமும் உங்களுக்கு தீரப்போகுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு கடன் இல்லாத வாழ்க்கை உங்களுக்கு கட்டாயம் அமையும் உங்களுக்கு நிறைய கடன் பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா கடனுக்கு நிறைய பரிகாரங்கள் இருக்கு அந்த பரிகாரங்களை செஞ்சுட்டு நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா அடுத்தடுத்த ஒரு பிசினஸோ அல்லது ஒரு உத்தியோகமோ பாத்தீங்க அப்படின்னா ஈஸியா கடன் தீர்ந்துடும் ஆனா இந்த சனி எங்க பாக்குதோ அங்க நிவர்த்தி கட்டாயம் பண்ணும் சோ சனி ஆறாம் இடம் பாக்கிஸ்தானத்தில இருந்து பார்க்குது பாக்குது ஆறாம் இடம்ங்கிறது கடன் நோய் வழக்கு சோ கடன் பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு இந்த வருடம் நிவர்த்தி ஆயிரும் வழக்குகள்ல வெற்றி கிடைக்கிறது உங்க மேல யாராவது கேஸ் போடுறாங்க இல்ல நீங்க வந்து கேஸ் போட்டிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபேவரா அந்த கேஸ் வந்து அமையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு எல்லா வழக்குகளுமே உங்களுக்கு சாதகமா மாறதுக்குண்டான அமைப்புகள் இருக்கு அதனால இருக்குவலையப்பட வேண்டாம் கால பைரவர் வழிபாடு பண்ணிக்கங்க இந்த வருடம் வந்து ஒரு முறையாவது பைரவர் பைரவர் வழிபாடு பண்ணீங்கன்னா நிறைய அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைச்சிடும் அதே மாதிரி ஹெல்த் பாதிப்புகளை கட்டாயம் உண்டு பண்ணும் அதனால கவனமா இருக்கணும் ஏன் ஹெல்த் ரீதியான இவ்வளவு நாளா கஷ்டப்பட்டு அந்த மன உளைச்சல் எல்லாம் சேர்ந்து உடலை கட்டாயம் பாதிக்கும் முக்கியமா அஷ்டமத்துல ராகு இருக்கு செவ்வாயும் ராகும் கோச்சாரத்துல சேரப்போகுது எப்போ அப்படின்னா இந்த பிப்ரவரி எண்டுல மார்ச் மாசம் அப்போ நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா செவ்வாயும் ராகம் சேரும்போது சேரும் சேரும்போது வண்டி வாகனங்கள்ல போகும்போது கவனமா இருக்கணும் அதே மாதிரி சர்ஜரி கண்ட அமைப்பு இருக்கு உடல் ரீதியாக மருத்துவ செலவு இருக்கு சனியும் செவ்வாயும் ஒன்பதுல சேரும் போது கடுமையான போட்டிகள் நிலவும் அதே மாதிரி போராட்டமா இருக்கும் ஒரு சாதாரண விஷயத்தை ஜவ்வாய் இழுத்து முடிக்கிற மாதிரிலாம் இருக்கும் ஆனா அதெல்லாம் கொஞ்ச தான் ஒரு நாற்பத்தி எட்டு தான் அதனால நீங்க பெரிய லெவல்ல மன உளைச்சல் ஆகணும்னு அவசியம் இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து ஐயோ என்ன நல்லா இருக்குன்னு சொன்னாங்களே இப்படி இருக்குன்னு நினைச்சிடாதீங்க ஒரு எயிட் டேஸ் மட்டும் ஜாத செவ்வாயும் சனியும் சேருது அப்படின்னா அந்த போராட்ட வாழ்க்கை அப்படியே இருக்கும் ஆனா ஆனா வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா சரியா போயிரும் கவலையப்படாதீங்க சலிச்சு அதனால காரமும் கசப்பு எல்லாமே வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா சந்தோஷம் எல்லாமே இருக்கணும் கஷ்டங்களும் இருக்கணும் சந்தோஷமும் இருக்கணும் நல்ல ஜாலியாகவும் இருக்கணும் அந்த மாதிரி அமைப்புகள் இருக்கு நிறைய வெளிநூ வெளியூர் பயணங்கள் இருக்கு நீண்ட தூர பிரயாணம் பண்ணி ஒரு குருநாதர் வழிபாடு கோவில்களுக்கெல்லாம் சென்று வரக்கூடிய அமைப்புகள் இருக்கு சில பேர் வந்து ஃபாரின் ட்ரிப் போறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு இன்ட்ரிவ் அட்டன் பண்ணுங்க உடனே வேலை கிடைக்கும் படிக்கக்கூடியவங்களுக்கு எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இன்ட்ரிவ் அட்டன் பண்ணா உடனே வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு படிப்புல நல்ல ஆர்வம் புத்தி கூர்மை இது எல்லாமே இருக்கும் நிறைய மாற்றங்கள் இந்த வருடம் வந்து உங்களுக்கு இருக்கு ஜூன் மாசத்துக்கு மேல எத்தனை பிரச்சனைகளும் அத்தனையுமே நிவர்த்தி ஆறு மாசத்துக்குள்ள எல்லா பிரச்சனையும் கம்ப்ளீட்டா உங்களுக்கு சால்வ் ஆயிரும் அதே மாதிரி வந்து வீடு கட்டக்கூடிய அமைப்பு வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள் நிறைய பேருக்கு இருக்குது புத்திர பாக்கியம் இருக்கு அப்படின்னா ஜூன் மாசத்துக்கு மேல குரு ஐந்தாம் இடத்தை பாக்குறாரு அப்போ வந்து சந்தான பிராப்தம் நிறைய நிறைய பேருக்கு இருக்கு இந்த குலதெய்வ வழிபாடு பண்ணிக்கோங்க குரு வந்து ஐந்தையும் பார்த்து ஒன்பதையும் பாக்கிறதுனால சந்தான பிராப்தம் இருக்கு ஆனா நீங்க என்ன பண்ணும் அப்படின்னா குலதெய்வ வழிபாடு பண்ணணும் இவ்வளவு நாளா இல்லைன்னா இப்போ ஒரு ட்ரீட் ட்ரீட்மெண்ட்டுக்கு போறீங்க அப்படின்னா உடனடியா அது கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அதே மாதிரி சில பேருக்குலாம் வந்து இது திருமண பிராப்தம் லவ் மேரேஜ் வந்து பார்த்தீங்கன்னா பேரெண்ட்ஸ் வந்து உங்களுக்கு இவ்வளோ நாளாக பர்மிஷன் கொடுத்துருக்க மாட்டாங்க இந்த வருடத்தில் வந்து பர்மிஷன் கிடச்சிரும் உங்களுக்கு இந்த வருடம் வந்து நீங்கள் பேரண்ட்ஸ் கிட்ட ஓப்பன் அப்பா சொல்லுங்க அது வந்து ஏன்னா குரு வந்து ஐந்தாம் மடத்தை பார்க்குறாரு ஏழாம் மடத்தை பார்க்கறாரு ஒன்பதாம் இடம் ஒன்பதாம் இடம்கிறது அந்த சமூகத்தால் அங்கீகரிக்கப்பட்ட பெற்றோர்கள்னால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு திருமணம் அப்படின்னு சொல்றது குரு வந்து உங்களை ஆசிலேருந்து அஞ்சு ஏழு ஒன்பதை பார்க்கறாரு அதனால சமூகத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு பெற்றோர்களுடைய ஆசீர்வாதத்தினால உங்களுக்கு உங்களுக்கு திருமணம் ஆகும் அதுவும் காதல் கல்யாணம் மனதுக்கு பிடித்த விரும்பிய நபர்களையே கரம் பிடிக்கக்கூடிய ஆண்டாதான் இந்த வருடம் உங்களுக்கு இருக்கும் அதனால கவலைப்பட வேண்டாம் பிரிந்த காதலர்கள் ஒன்று சேர்றதுக்கு வாய்ப்புகள் பிரிந்த உறவுகள் தேடி வர்றதுக்கு உண்டான அமைப்புகள் இது எல்லாமே உங்களுக்கு இருக்கு இவ்வளவு நாளா வந்து பாத்தீங்கன்னா சொத்துக்கள் ஏதாவது பிரச்சனைகள் இருக்கு பாக பிரிவினை உங்களுக்கு வந்து ஷேர் வந்து சேராம இருக்கு அப்படின்னா அது எல்லாத்திலயும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் ஆகி உங்களுக்கு உண்டான பாக பிரிவினை பூர்வீக சொத்துக்கள் உங்களுக்கு வர்றது இது எல்லாமே உங்களுக்கு நடக்கும் பெண்களை பொறுத்த வரைக்கும் கடகராசியில் இருக்கக்கூடிய பெண்களை பொறுத்த வரைக்கும் வீட்டில் குடும்பத்தில் அனுசரிச்சு போங்க அதுதான் என்னுடைய அட்வைஸ் அஷ்டமத்தில் ராகு இருக்கு முன்பின் தெரியாத நபர்களுடைய வந்து சோசியல் மீடியால பழகாதீங்க முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா வெளியூர் வெளிமாநிலங்களுக்கு பயணம் பண்ணும்போது ஒரு உத்தியோகத்துல இருப்பீங்க ஒரு பிசினஸ்ல இருப்பீங்க தனியா போகலாம் தப்பு கிடையாது ஆனா கல்யாணம் ஆனவங்களாக இருந்தால் உங்கள் கணவர்கிட்ட சொல்லணும் கல்யாணம் ஆகாத பெண்களா இருந்தா பேரண்ட்ஸ் கிட்ட இன்ஃபர்மேஷன் நீங்க எங்க போறீங்க யார் கூட போறீங்க எப்ப ரீச் எல்லா இன்ஃபர்மேஷனும் ஷேர் பண்ணுங்க இல்ல அப்படினா நீங்க வந்து வீட்ல இருக்க கூடிய பிரச்சனையை வெளியில போய் தேடி ஆறுதல் தேட நீங்க நினைச்சீங்க அப்படினா கட்டாயம் அது உங்களுக்கு பேர் ஆபத்தா முடியும் பேர் நீங்க செய்யாத தவறுகளுக்கெல்லாம் கலங்கப்படுற மாதிரி அமைப்புகளை கொண்டு வந்து கொடுத்துருவோம் அதனால எட்டுல அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய ராகு நல்லது இல்லை முக்கியமாக கல்யாணம் ஆன பெண்களுக்கு வந்து அது மாங்கல்ய ஸ்தானமாக இருக்கு கணவரிடையே வந்து வாக்குவாதங்களை தவிர்க்கிறது அவருடைய தேக ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துறதுலாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான து பொதுவ இருங்க பெண்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப அவேர்னஸ் இருங்க ஏன் சொல்றேன் அப்படின்னா சேலை மேலே முள்ளுப்பட்டாலும் முன்னு மேலே சேலப்பட்டாலும் சேதாரம் சேலை கிட்டானே தவிர அதனால நீங்க நீங்க மனசு உறுதியா இருந்துட்டு இந்த சொசைட்டியை பத்தி எந்த கவலையும் இல்லாம இருந்தீங்க அப்படின்னா நான் இந்த வார்த்தைகள் சொல்ல மாட்டேன் ஆனா இந்த சொசைட்டில வாழணும் அவங்க பேசக்கூடிய வார்த்தைகள் நம்ம கண்டிப்பா மனசை பாதிக்கும் சோ அதனால வருமுன்னு காப்போம் தான் அதனால நீங்க வந்து அறிமுகம் இல்லாத நபர்கள்கிட்ட பேசுறத அவாய்ட் பண்ணிக்கங்க எங்கேயாவது வீட்டில் ஒரு ஒரு விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு வீட்டில் பர்மிஷன் கொடுக்கல அப்படின்னா அந்த விஷயத்த செய்யாதீங்க உங்க கணவரோ தந்தையோ வேண்டான்னு சொல்லிட்டா அது தப்பான விஷயம் சொல்ல முடியாத விஷயம் அப்படினால அது ஷேர் பண்ண முடியாத எந்த ஒரு விஷயமே தவறான விஷயங்கிறத புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு எவ்வளோ விருப்பம் விருப்பம் இருந்தாலும் அதை நீங்கள் தியாகம் பண்ணிடுங்க இதை விட பெட்டரான விஷயங்கள் உங்களை தேடி வரும் அதனால ரொம்ப ரொம்ப அலாட்டாக இருந்துக்கோங்க ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கு நிறைய நன்மைகள் தான் இந்த வருடம் உங்களுக்கு புதுசாக சாதிக்கிறதுக்கு நல்ல வருடம் இது புதுசா ஸ்டார்ட் அப் பண்றது அதே மாதிரி மிகப்பெரிய லெவல்ல சக்சஸ் பண்றது ஆடை ஆபரண சேர்க்கை இது எல்லாமே இருக்குது உங்களோட விருப்பங்கள் அனைத்துமே நிறைவேறும் இந்த வருடம் அதே மாதிரி அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கவங்க ராகு வந்து நிறைய காசு பணத்தை சம்பாரிச்சு கொடுத்துருவாரு எட்டுல இருந்து உழைக்காத வருமானங்கள் லஞ்ச லாவணிகள் இது எல்லாத்தையுமே கொடுத்துருவாரு அதனால ஆனாலும் கவனமாக இருங்க ஏன்னா ரெண்டுல கேது இருக்கு அதனால ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க முக்கியமா குருவோடைய அனுகிரகம் இல்லாத போது எடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் கவனத்தோட எடுத்து வைக்கிறது நல்லது அதே மாதிரி உயர் அதிகாரிகள் பாராட்டுகள் கிடைக்கும் அவங்களோட பழக்க வழக்கங்கள் ஏற்பட்டு நிறைய பேரோட சொசைட்டில அறிமுகமாகிறது பெரிய மனிதர்களுடைய தொடர்புகள் ஏற்படுறது அது மூலியமா உங்களுடைய கெரியரை இன்னும் பெரிய லெவல க்ரோத் பண்றது திடீர்னு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிறது இந்த மாதிரி அமைப்புகள் எல்லாம் இருக்கு முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா இந்த கலைத்துறை இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரே நைட்ல ஒபாமான்னு சொல்றோம்னா அது மாதிரி ராகு ஒரு நெகட்டிவ் ஃப்ரேமாவது உங்களுக்கு செட் பண்ணி கொடுத்துருவாரு அது மூலியமா பெரிய லெவல்ல உங்களுக்கு வாய்ப்புகள் வருது காசு பணம் சம்பாதிக்கிறது வெளிநாடுகளுக்கு சென்று உங்களுடைய நிகழ்ச்சிகள்லாம் வந்து திரையிடுறது நீங்க நிகழ்ச்சி பண்றது அதே மாதிரி சினிமா ஃபீல்டுல இது சூப்பரான டைமு மிகப்பெரிய கலைத்துறையை வரைக்கும் எப்பவுமே உங்களுக்கு ரொம்ப நல்லா தாங்க இருக்கு நீங்க எடுக்கக்கூடிய விஷயங்களை பொறுத்தா உங்களுக்கு லாபமும் நஷ்டமும் அமைய போது உழைக்க தயாரா இருந்தீங்க அப்படின்னா ராகு கொட்டி கொடுக்கறதுக்கு தயாரா இருக்காரு ஏன் அப்படின்னா ராகு வரைக்கும் ஃபிலிம் இண்டஸ்ட்ரிக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணக்கூடியது ராகு கேதுக்கள்னாலே ஃபிலிம் இண்டஸ்ட்ரி ஸோ அழியாத ஒரு விஷயங்கள் சோ மிகப்பெரிய லெவல்ல சக்சஸ் அப்படிங்கிறது உறுதி செய்யப்பட்டதாக தான் இருக்குது பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா அரசியல்வாதிகளுக்கு கடகராசியில இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் நிறைய யோசிச்சு யோசித்த முடிவெடுக்கணும் இவ்வளோ நாளாக அஷ்டமத்து சனி இப்போ அஷ்டமத்து ராகு ஸோ ஒவ்வொரு எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவுமே யோசிச்சு எடுக்கணும் பேசக்கூடிய வார்த்தைகளில் நிதானம் தேவை ரெண்டாம் இடத்துல கேது நீங்க பேசக்கூடியது வந்து நீங்களே உங்களை அறியாமல் ஏதாவது ஒரு விஷயங்கள் எமோஷனல் சொல்லும்போது சொல்லும் அது வந்து மீமா மாறுறது ஒரு ட்ரோல் மெட்டீரியலாக மாறுது சர்ச்சைக்குரிய கருத்தா மாறுறது அந்த மாதிரி அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கணும் ராகு வந்து இருக்கக்கூடிய பதவிகளை கெட்ட பேரை ஏற்படுத்தி கொடுக்கறது நீங்க செஞ்ச ஊழல் வழக்குகளை நீங்க ஏதாவது ஒரு விஷயங்கள் செஞ்சதை பெருசா தப்புங்கிற மாதிரி கொண்டு போறது அதனால கட்சி தலைமையிடம் வந்து உங்களுக்கு அதிருப்தி ஆகுறது இந்த மாதிரி விஷயங்களை உண்டு பண்ணிடும் இதெல்லாம் தவிர்க்கறதுக்கு வழிபாடு பரிகாரங்கள் வேள்விகள் யாகங்கள்லாம் பண்ணணும் அது ஏதாவது உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா எனக்கு காண்டக்ட் பண்ணுங்க கட்டாயம் உங்களுக்கு நான் வழிகாட்டுறேன் பொதுவாகவே வந்து நீங்க ஜெயிக்கணும் அப்படின்னா கட்டாயம் தெய்வத்தோட திறன் கடகராசியில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் ஜெயிக்கணும் அப்படின்னா கட்டாயம் பரிகாரங்கள் பண்ணிக்கங்க ஏன்னா இந்த கால சூழ்நிலை வந்து கிரகங்கள் இருந்தா முக்கியமா கடகராசியில் இருக்கக்கூடிய ஆயிலி நட்சத்திரமும் பூச நட்சத்திரமும் ரொம்ப கவனமா இருக்கணும் நிறைய எப்ப பார்த்தாலும் டிவில உங்களோட பேர் வரும் ஆனா அது நெகட்டிவா பாசிட்டிவாங்க நீங்க தான் தேர்ந்தெடுக்கணும் ஏதாவது ஒரு விஷயம் மக்கள் உங்களுக்கு ஓட்டு போடணும் அரசியல்வாதிகள் வந்து ஜெயிக்கணும் மக்கள் உங்க மனசுல வரணும் அப்படின்னா மக்களுடைய மனசுல நீங்க வரணும் அப்படின்னா உங்களை பத்தி நல்ல விஷயங்கள் தான் எடுத்துட்டு போகணும் அப்போ நீங்க அதுக்கு உண்டான பரிகாரங்களை பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வழக்குகள் இருக்கு அப்படின்னா அந்த வழக்குகள்ல வெற்றி கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகளும் இருக்கு பொதுவாகவே கடக ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய காசு பணம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு குரு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜூனுக்கு அப்புறம் குரு பலம் வராது அதனால இந்த உபாசனைகள் எடுக்கிறது தெய்வ சித்திகள் கிடைக்கிறது இந்த மாதிரி விஷயங்களுக்குலாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்மை பயக்கும் பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா கடக ராசிக்கு காசு பணத்தை சேர்த்துறதுல இந்த வருடம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு இவ்வளோ நாளா இருந்த கஷ்டங்கள் இருக்காது அந்த கஷ்டத்துலலாம் இருந்து படிப்படியாக வந்து வெளியில வந்து நல்ல முன்னேற்றத்தை நோக்கி போகக்கூடிய ஆண்டாதான் இந்த வருடம் உங்களுக்கு இருக்கும் இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸ்ல கேளுங்க கட்டாயம் நான் ஆன்சர் பண்றேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க